என்ன கொடுமை சார் இது! பரோட்டா மாஸ்டரான பிரபல ஹீரோ. பொதுவா சினிமாவுல வாய்ப்பு இருக்கும் போதே பணத்தை சேமித்து வச்சு கொள்ளணும். திரைப்பட வாழ்க்கை என்பது மின்மினி பூச்சி வாழ்வு போன்றது. ஒரு சில நடிகர்கள் தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்பது போல வாய்ப்பு இருக்கும் போதே நிறைய ரியல் எஸ்டேட்ல முதலீடு செஞ்சுவிட்டு வாய்ப்புகள் குறைந்ததும் அதுல வரும் வருமானத்தை கொண்டு நிம்மதியா வாழுறாங்க. செந்தில், வடிவேலு போன்ற இன்னும் சில நடிகர்கள் உஷாரா தங்கள் சம்பாதித்த பணத்தை கொண்டு நிறைய இடம் வாங்கி போட்டுட்டாங்க. இப்போது வந்த இளம் நடிகர்கள் சிலர் கையில் காசு இருக்கும் போது அதை வெட்டி செலவு செய்துவிட்டு பின் வருந்துகின்றனர். அந்த வகையில் கஷ்டப்படும் ஒரு ஹீரோவின் கதையை இந்த வீடியோவில் காணலாம். இயக்குனர் ஃபெரோஸ் கானின் மகனான யுவன் தமிழ் சினிமாவில் 2011ஆம் ஆண்டு வெளியான பாசக்கார நண்பர்கள் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். ஆனால் அந்த படத்தை தொடர்ந்து இவர் நடித்த சாட்டை திரைப்படம் தான் இவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. யுவன் எனும் நடிகர் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு தெரிய வர காரணமும் சாட்டை திரைப்படம் தான். பல சூப்பர் ஹிட் படங்களில் நடித்த அப்பாஸ், ரவி கிருஷ்ணா உள்ளிட்ட நடிகர்களே சினிமாவில் தொடர முடியாமல் காலத்தின் சூழ்நிலையால் வேறு வேறு வேலைக்கு சென்றுவிடும் நிலையை பார்த்திருக்கின்றோம். அதே போல ஒரு சூழ்நிலையில் தான் சினிமாவில் எப்படியாவது சாதிக்கலாம் என வந்த இளம் நடிகர் தற்போது ஹோட்டலில் பரோட்டா மாஸ்டராக மாறிவிட்ட கதையை சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். அன்பழகன் இயக்கத்தில் சமுத்திரகனி, தம்பி ராமையா நடிப்பில் வெளியான சாட்டை திரைப்படத்தில் பள்ளி மாணவனாக கதையின் நாயகனாக நடித்திருப்பார் யுவன். அந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது மட்டுமின்றி வரிசையாக பல பட வாய்ப்புகளையும் பெற்று தந்தது. சாட்டை படத்தை தொடர்ந்து கீரி பிள்ளை, காதலை தவிர வேறொன்றுமில்லை, கமர்கட்டு, இளமை, ஐயனார் வீதி, விளையாட்டு ஆரம்பம், கடைசியாக வெளியான அடுத்த சாட்டை என 10 படங்கள் இவர் நடிப்பில் வெளியாகியுள்ளன. மேலும் ஒரு 5 படங்கள் இவர் நடிப்பில் உருவாகி பாதியிலேயே நின்று விட்டதாம். சில படங்கள் ரிலீஸ் ஆகும் என்கிற நம்பிக்கையில் உள்ளார். இந்நிலையில் ஹோட்டல் ஒன்றில் பரோட்டா மாஸ்டராக மாறியுள்ள யுவன் அந்த யூடியூப் வீடியோவில் விதவிதமான பரோட்டாக்களை எப்படி போடுவது என்றும் பரோட்டாவை எப்படி தயார் செய்ய வேண்டும் என தெளிவாக விளக்கிக் கொண்டே தனது ஹோட்டலில் கொடுத்த பேட்டி தீயாக பரவி வருகிறது. சினிமாவில் இருந்து ஒரேடியாக பரோட்டா மாஸ்டராக மாறுவதற்கு என்ன காரணம் என கேட்ட கேள்விக்கு பதிலளித்தார் அவர். பாலா இயக்கத்தில் ஒரு படம் நடிக்க கமிட் ஆகியிருந்தேன். அந்த படத்தின் அறிவிப்பும் வெளியானது. ஆனால் அந்த படம் கடைசியில் ஆரம்பிக்காமல் அப்படியே நின்றுவிட்டது. எங்கே போனாலும் பாலா சார் படம் என்ன ஆச்சு என்று கேட்க ஆரம்பித்து விட்டனர். அந்த படத்தில் நடிக்கத்தான் பரோட்டா தயாரிக்க கற்றுக்கொண்டேன். கடைசியில் அதுவே என் வாழ்க்கையாக மாறிவிட்டது என்றார். இவரை போல கோடம்பாக்கத்தில் வாய்ப்பு கிடைக்காமல் கிடைத்த வாய்ப்பை செய்து கொண்டு பலர் காலம் தள்ளுகின்றனர். இதில் உதவி இயக்குநர்கள் முதல் பல துணை நடிகர்கள் வரை அடக்கம்.